வணக்கம். ஆலயமும் ஆராதனையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் தரிசிக்க போவது கிருஷ்ணகிரி தேவசமுத்திரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு காட்டுவீர ஆஞ்சநேயர் ஆலயம். ஒரே கற்பாறையில் செதுக்கப்பட்டுள்ள மூலவர். முற்காலத்தில் காட்டுப்பகுதியில் அமைக்கப்பட்ட அனுமன் ஆலய வழிபாடு. வாங்க தரிசிக்க போகலாம். ஸ்ரீ காட்டுவீர ஆஞ்சநேயர் கோயில் 500 வருடங்களுக்கு முன்பு தோன்றிய பழமை வாய்ந்த ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. முதலில் ஒரு கற்பாறையில் ஆஞ்சநேயரின் உருவம் செதுக்கப்பட்டு பிற்காலத்தில் அங்கு கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலை சுற்றிய பகுதிகள் அக்காலத்தில் வனமாக இருந்ததால் இது காட்டுவீர ஆஞ்சநேயர் கோயில் என்று பெயர் பெற்றது. இங்கு ஆஞ்சநேயருக்கு அருகில் யோக நரசிம்மர் மற்றும் லட்சுமி தாயார் சன்னதிகள் கலையம்சத்தோடு அமைக்கப்பட்டுள்ளன.
Tamilnadu டில் உள்ள கிருஷ்ணகிரி மாவட்டம் வரலாற்று சிறப்புமிக்க இடம். இங்கு தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்கள் நிறைய பேர் உள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தர்மபுரியுடன் இணைந்து இருந்தபோது, அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர், அது கிருஷ்ணதேவராயர் ஆட்சியில் இருந்தது. கிருஷ்ணதேவராயர் ஆட்சியில்தான் ஹனுமான் பக்தி இயக்கம் பெரிய அளவில் இருந்தது. அவருடைய ஆட்சியில்தான் மலைகள் மீது இருந்த பாறைகளிலும் வேறு பெரிய பாறைகளிலும் கடவுளின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டனவாம். முக்கியமாக அனுமனின் சிற்பங்கள் பெரிய அளவில் செதுக்கப்பட்டுள்ளன. அப்படி பாறை மீது செதுக்கப்பட்ட ஓர் அரிய கலை சிற்பத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் காட்டுவீர ஆஞ்சநேயர் திருக்கோயில். கிருஷ்ணகிரியில் சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் தேவசமுத்திரம் கிராமத்தில் காட்டுவீர ஆஞ்சநேயர் கோயில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. தமிழகம் மட்டுமல்லாமல் கர்நாடகம், ஆந்திரம் என்று அண்டை மாநில மக்களும் திரண்டு இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டு வருகின்றனர். ராமபிரான் மீது அளவில்லா பற்று கொண்ட அனுமான் சிறுவயதிலேயே வனத்தில் வாழ்ந்து சீதைக்கு உதவினார் என்று ராமாயணம் சொல்கிறது. இதை நினைவுபடுத்தும் வகையில் காட்டில் கோயில் கட்டப்பட்டது. இதனால் காட்டு வீர ஆஞ்சநேயர் என்ற திருநாமம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. முன்னர் தேவசமுத்திரத்தில் அந்த ஆலயம் இல்லை. அந்த இடத்தில் பெரிய விளைநிலமே இருந்தது. அருகில் சிறிய மலை. அந்த விளைநிலங்கள் வெங்கட்ராம செட்டியார் என்பவருக்கு சொந்தமானது. அந்த நிலத்தில் இருந்த ஒரு பாறை மீது ஆஞ்சநேயரின் சிற்பம் செதுக்கப்பட்டிருந்தது. அந்த வழியே சென்று கொண்டிருந்தவர்கள் அங்கு நின்றுவிட்டு அந்த சிலையை வணங்கிச் சென்றார்கள். அதன் எதிர்ப்புறத்தில் இருந்த சிறிய மலைக்குன்றின் மீது வளர்ந்து கொண்டே இருந்த நந்தியின் சிலையும் நாகங்களின் சிலைகளும் செதுக்கப்பட்ட பாறைகளும் இருந்தன. பல ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நெல் விளைந்த விளைநிலத்தில் இருந்த அனுமரை மக்கள் வணங்கிச் செல்வதை பார்த்தார் செட்டியார். அவர்கள் அந்த ஆஞ்சநேயர் சக்தி வாய்ந்தவர் என்று நம்புவதையும் பார்த்தார். ஆகவே அவர்கள் அந்த ஆஞ்சநேயரை முறைப்படி வணங்கிச் செல்ல ஒரு ஆலயம் தேவை என்பதை உணர்ந்தார். அந்த ஆஞ்சநேயரை ஒரு ஆலயத்தில் வைத்து பூஜிக்க தமது விளைநிலத்தில் இருந்து எத்தனை அளவு நிலம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு ஆலயம் அமைக்குமாறு உள்ளூர் மக்களிடம் கூறினார். அந்த ஆலயத்தை அமைக்க ஒரு குழு நியமிக்கப்பட்டு அவர்கள் மக்களிடம் இருந்து நன்கொடைகளை பெற்று ஆலயத்தை அமைத்தார்கள். ஆலயம் விரைவாக எழுந்தது. மூலவருக்கு சன்னதி அமைக்கப்பட்டது. ஆலயத்தை சுற்றி சுவரும் எழுப்பப்பட்டது. ஆஞ்சநேயர் சன்னதிக்கு அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கும் சன்னதி அமைந்தது. அவை இரண்டுமே ஆலயத்தில் கட்டப்பட்ட பெரிய மண்டபத்தில்தான் அமைக்கப்பட்டன. ஆஞ்சநேயர் பெரிய பாறையில் ஒரு மரத்தின் கீழ் வலது பக்கம் திரும்பி நின்றபடி மேல் நோக்கி பார்த்தபடி அற்புதமான காட்சியில் தரிசனம் தருகிறார். அதை காண கண்கள் கோடி வேண்டும். அவர் மேற்புறம் பார்த்தபடி நின்றுள்ள பகுதியில் பொன்மலை எனப்படும் சிறிய மலைக்குன்றின் மீது பெருமாள் கோயிலும் உள்ளது. ஆகவே அனுமான் அந்த பெருமாளை துதித்தபடி நின்று கொண்டு உள்ளதாக நம்பப்படுகிறது.
இக்கோயிலின் மூலவரான ஆஞ்சநேயர் ஒரே கற்பாறை மீது செதுக்கப்பட்டுள்ளார் என்பது வேறு எங்கும் இல்லாத தனிப்பெரும் சிறப்பு. காட்டுவீர ஆஞ்சநேயரை தரிசித்து மனதார வேண்டினால் கஷ்டங்கள் அனைத்தையும் கடுகாக்குவார் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். காட்டுவீர ஆஞ்சநேயர் கோயிலில் தீபாவளி, பொங்கல், தமிழ் வருட பிறப்பு, உகாதி என்று அனைத்து முக்கிய விழா நாட்களிலும் தங்கத்தேரில் சுவாமி எழுந்தருளும் பிரகார உற்சவம் நடைபெறுகிறது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளிலும் பௌர்ணமி, அனுமன் ஜெயந்தி, ராமநவமி, நரசிம்ம ஜெயந்தி ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் நடப்பது வழக்கமாக உள்ளது.
இந்த ஆலயத்தில் உள்ள ஆஞ்சநேயர் சிற்பத்தை வடிவமைத்தது யார் என்பது தெரியவில்லை என்றாலும் அது குறித்து ஒரு நம்பிக்கை கதை உள்ளது. கிருஷ்ணதேவராயர் காலத்தில் மாத்வ பிராமணர் ஒருவர் இருந்தாராம். அவர் பல இடங்களுக்கும் சென்று எங்கெல்லாம் பாறைகள் இருந்ததோ அங்கெல்லாம் தம்மால் முடிந்த அளவு ஆஞ்சநேயர் சிலைகளை வடிவமைத்து வந்தாராம். வைஷ்ணவ இயக்கத்தை பரப்ப இந்த முறையை கையாண்டு வந்தார்கள் என சொல்லப்படுகிறது. அப்படி அவர் செய்து வந்த தொண்டில் உருவானதுதான் இந்த ஆஞ்சநேயர் சிலையும் என்றே நம்புகிறார்கள். அதற்கு காரணம் அவர் உருவாக்கிய அனுமார் சிலைகள் அனைத்திலும் அனுமாரின் வலது பக்கம் திரும்பி நின்றபடியும் முகம் மேல் நோக்கி பார்த்தபடியும் இருக்கும். அவருடைய வால் மேலே தூக்கி நின்றபடி இருக்க வாலில் ஒரு சிறிய மணியும் கட்டப்பட்டிருக்கும். அதுவே அவர் வடிவமைத்த ஆஞ்சநேயர் சிலைகளின் தனிச்சிறப்பு. அநேகமாக பெங்களூரில் உள்ள பல ஆலயங்களிலும் முக்கியமாக தூண்களில் காணப்படும் ஆஞ்சநேயர் சிலைகளில் அந்த காட்சியை காணலாம். அவரை கல் ஆஞ்சநேயர் என்று அழைத்து சில ஆலயங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ காட்டுவீர ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மூலவரின் கர்ப்ப கிரகமும் கோபுரமும் மகாலட்சுமி தாயாருக்கு கோயிலும் ஒரு பெரிய மண்டபத்தில் கட்டப்பட்டது. அதன்பின் தீபஸ்தம்பம் உள்ளடக்கிய இரண்டாவது மண்டபம் கட்டப்பட்டது. மூலவர் கோயிலுக்கு வலதுபுறம் லட்சுமி நரசிம்மரின் வண்ணம் தீட்டப்பட்டுள்ளது. அதனையொட்டி ஒரு மாடத்தில் யோக நரசிம்மர் வீற்றிருக்கிறார். மலை மீது காணப்படும் நாகங்களின் சிலைகள் மற்றும் பெருமாள் குடில் மூலவர் உள்ள பெரிய மண்டபத்தின் வெளியில் ஒரு மாடத்தில் யோக நரசிம்மர் சன்னதி உள்ளது. ஆலயத்தின் மேற்கு வட பகுதியில் வெங்கட்ரமண சுவாமிகளின் சன்னதியும் அதற்கு எதிர் சன்னதியில் கருடாழ்வார் சன்னதியும் உள்ளது. அதை தவிர ராமர் பாதங்கள் உள்ள ஒரு சன்னதியும் அவற்றின் எதிரில் உள்ளன. சொல் ஒன்று இருந்தால் அதற்கு ஒரு அர்த்தம் இருப்பது போல ராமா என சொல்லுகின்ற இடத்தில் எல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பது நிச்சயம். இவரது வழிபாட்டில் ராமநாம பஜனையும் செந்தூர பூச்சும் வெற்றிலை மாலையும் நிச்சயம் இடம்பெறும். இவரது சன்னதியிலும் துளசியே பிரதான பிரசாதம். பாரத புண்ணிய பூமியில் தொண்டரையே தெய்வமாக போற்றப்படும் மேன்மையை ஆஞ்சநேயர் வரலாற்றில் காணலாம். ஆஞ்சநேயர் பெரியவனாக வளர்ந்த பிறகு பெரிய கடலை தாண்டினார் என்றாலும் சிறியவனாக இருந்தபோது பூமியிலிருந்து ஒரே தாவலில் சூரியனை எட்டி பிடித்தவர். அனுமனை மனத்தில் நினைப்பவர்கள் இம்மையில் சர்வ காரிய சித்தி பெற்று ஆரோக்கிய பலத்துடன் வாழ்வதுடன் மறுமையில் ராமன் அருளால் முக்தியும் அடைவர். ஆஞ்சநேயரை வணங்கும் அடியவர்கள் ஸ்ரீ ராமஜெயம் கூறுவதன் மூலம் ஆஞ்சநேயரின் பேரருளை மிக எளிதில் பெற்றுக்கொள்ளலாம். ஒருமுறை ராம என்று சொன்னால் அது ஒரு சகஸ்திரநாமம் 1008 முறைகள் சொன்னதற்கு சமம் என்று சிவபெருமான் உத்தரபாகத்தில் கூறியிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் ஸ்ரீராமனிடத்தில் ஒப்படைத்து தனக்காக வாழாமல் ஸ்ரீராமனுக்காகவே வாழ்கின்றார்.
காட்டுவீர ஆஞ்சநேயர் ஆலயம் அமைக்கப்பட்டவுடன் சுமார் 19 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த எலுமிச்சம்பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் தினமும் நடந்தே இந்த ஆலயத்துக்கு வந்து ஆஞ்சநேயரை வணங்கிச் செல்வாராம். அத்தனை சக்தி வாய்ந்தவராக இங்குள்ள ஆஞ்சநேயர் விளங்குகிறார். அனைத்து அனுமன் ஆலயங்களிலும் அனுமனுக்கு வடை மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு, சந்தன காப்பு சாற்றி வேண்டிக் கொள்வதும் நேர்த்திக்கடன் செலுத்துவதும் வாடிக்கையான ஒன்று. ஆனால் இங்கு வழக்கமான நேர்த்திக்கடன்களுடன் தேங்காய் வேண்டுதல் என்ற சிறப்பு பிரார்த்தனையும் உள்ளது.
எவர் ஒருவர் இங்கு முழு தேங்காயை காணிக்கையாக கொடுத்து வேண்டுதல் செய்கிறார்களோ அவர்களுடைய கோரிக்கைகள் 3 நாட்கள் அல்லது 3 வாரங்கள் அல்லது நிச்சயமாக 3 மாதங்களில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
சில ஆண்டுகளுக்கு முன் திருவண்ணாமலையிலிருந்து சித்தர் ஒருவர் காட்டு வீர ஆஞ்சநேயரை வணங்கி சென்றுள்ளார். அப்போது அவர் இந்த ஆலயம் ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உணர்த்தும் தலம் என்றும், அதற்கு காரணம் சிவனின் பிரதிநிதியாக உருண்டை பாறை மீது ஆலயத்தை நோக்கியபடி நந்தி இருக்க, விஷ்ணுவின் பிரதிநிதியாக அனுமார் உள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார். உருண்டை பாறை மீது உள்ள நந்தி வளர்ந்து கொண்டே வருவதாக கூறப்படுகின்றது. இக்கோயிலுக்கு வருகை புரியும் பக்தர்கள் ஆலயத்தின் மண்டபத்தில் தேங்காய் காணிக்கை செலுத்தும் வசதி வைக்கப்பட்டுள்ளது. தத்தம் வேண்டுகோளுடன் ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் ஒரு முழு தேங்காயை ஒரு சிவப்பு நிற துணியில் முடித்து வைத்து குறிப்பிட்ட இடத்தில் கட்டிவிட்டு செல்கிறார்கள். எனக்கு இன்ன காரியம் நடைபெற வேண்டும் என வேண்டிக் கொண்டு அதற்கேற்ப அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியதும் அங்கு வந்து அந்த தேங்காயை எடுத்து அர்ச்சனை செய்துவிட்டு தேங்காயை பிரசாதமாக பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். 3 மாதத்துக்குள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக கூறப்படுகிறது. எனவே கோயில் மண்டபத்தில் சிவப்பு துணியில் கட்டப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான தேங்காய் பைகளை காணலாம். காட்டு வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தில் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் விசேஷ பூஜைகள் நடைபெறுவதனால் அந்த நாட்களில் அங்கு கட்டுக்கடங்காத கூட்டம் வருகிறது. அதற்கு இன்னொரு காரணம், அந்த தினங்களில் ஆஞ்சநேயரை வேண்டிக் கொண்டு தேங்காயை கட்டுவதினால் வேண்டிய காரியம் நிச்சயமாக நடைபெறுகின்றது என்ற நம்பிக்கை. காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் காணும் பொங்கலுக்கு மறுநாள் காட்டுத் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழாவை முன்னிட்டு வீர ஆஞ்சநேயர் கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள மூலவருக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெறும். அன்று ஆம்பூர் கிருஷ்ணாபுரம் ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் இருந்து உற்சவர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு வீர ஆஞ்சநேயர் கோயில் வளாகத்தில் காலையிலிருந்து மாலை வரை பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக வைக்கப்படுவார். விழாவில் ஆம்பூர் அதை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வர். மேலும் பக்தர்கள் கட்டு சாதம் கட்டி வந்து காலையிலிருந்து மாலை வரை கோயில் அருகாமையில் உள்ள பகுதிகளில் தங்கி அங்கேயே உணவு அருந்திவிட்டு மாலையில் வீடு திரும்புகின்றனர். அன்றும் இன்றும் என்றும் ஸ்ரீராமர் என்று உச்சரிக்கும் நம் பக்கத்திலேயே ஸ்ரீ அனுமன் நிற்கின்றார். அனுமன் ராமனுக்கு தூதனாக இருந்தாலும் இவர் சிவனின் அம்சமாக தோன்றியவர். இருபெரும் இதிகாசங்களான ராமாயணம் மகாபாரதத்தில் ராமாயணம் முந்தைய காவியம். அது நமக்கு அரிய பொக்கிஷங்களை, 2 ரத்தினங்களை நமக்கு தந்திருக்கின்றது.
ஒன்று பக்தர்களின் ரத்தினமான அனுமன், மற்றொன்று மந்திரங்களின் ரத்தினமான சுந்தர காண்டம். ராமா என்ற நாமம் ஒன்றையே சதா ஜெபிக்கும் பக்தர்களில் தலை சிறந்த ரத்தினமாக திகழ்பவன் அனுமன். ராமா என்னும் இனிய திருநாமத்தை சொன்னால் நமக்கு அனுமனின் அருள் கிடைக்கும்.
மாதங்களில் சிறப்பு பெற்றது மார்கழி. கடவுளர்களுக்கும் தேவர்களுக்கும் பகல் வேளை தொடங்கும் முன்பாக வரும் பிரம்ம முகூர்த்த காலம் என்று கருதப்படும் புண்ணிய மாதம் அது. மேலும் திதிகளில் நிறைவானதாக கருதப்படுவது அமாவாசை. அறிவு ஞானத்தின் அடையாளமாக திகழ்வது மூல நட்சத்திரம். இவ்வளவு சிறப்புகள் ஒன்று சேர்ந்த சிறப்பான மாதமான மார்கழியில் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்த நன்னாளில் அஞ்சனையின் மகனாக அவதரித்தவரே ஆஞ்சநேயன். ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்குமாம். அதிலும் பொன்மலை எனும் மலைக்குன்றின் மீது அமைந்துள்ள பெருமாளை துதித்தபடி வீற்றிருக்கும் காட்டு வீர ஹனுமான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்.
நோய்கள் குணமாக, திருமணம் கைகூட, கடன் பிரச்சனை தீர என அனைத்துக்கும் தேவ சமுத்திரத்தில் அமைந்துள்ள காட்டு வீர ஆஞ்சநேயரை மக்கள் வழிபட்டு செல்கின்றனர். உடல் வலிமைக்கு உருவமாக அனுமன் கருதப்படுகிறார். உடல் வலிமையை பெருக்க விரும்புபவர்கள் அனுமனை வழிபட்டால் பலன் கிடைக்கும். மக்கட்பேறு, புகழ், கல்வி, செல்வம் போன்றவற்றையும் பெறலாம். ஆஞ்சநேயரை வழிபட்டால் மனதில் உள்ள சங்கடங்கள் தீரும், தொழில் அபிவிருத்தி அடையும், குடும்ப கஷ்டங்கள் தீரும், கல்வியில் மேன்மை ஏற்படும். ஓம் ஜம் ஹரீம் ஹனுமதே ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அஞ்சனா கர்ப்ப சம்பூதாய சாகினி டாகினி வித்வப்சனாய கிலகிய பூபூ காரினே விபீஷணாய ஹனுமத் தேவாய ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹராம் ஹ்ரீம் ஹ்ரூம் பட் ஸ்வாஹா என்ற அனுமன் மந்திரம். செயற்கரிய செயல் புரியும் என் சுவாமியே, உம்மால் இயலாததும் உள்ளதோ சொல்வீர். ஸ்ரீராம தூதரும் கருணை கடலுமாகிய ஆஞ்சநேயரே, என் பிரார்த்தனையை நிறைவேற்றிட அருள் புரிய வேண்டும் என்பதாகும். நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பது சனி பகவான் ஆவார். இவர் ஒரு மனிதனின் ஆயுளை தீர்மானிப்பவராக இருப்பதால் அந்த சனி பகவானின் கெடுதலான தசை காலங்களில் அவரிடம் இருந்து காத்துக்கொள்ள பலரும் நினைப்பதுண்டு. ஆனால் சனி பகவானுக்கு ஆஞ்சநேயர் என்றால் பயமாகும். அதனால் ஆஞ்சநேயர் மந்திரங்கள் படித்தால் சனியின் தாக்கங்கள் குறையும்.
ஜாதகத்தில் திசையிருக்கும் நிலையால் அவதிப்படுபவர்கள் ஆஞ்சநேயர் மந்திரங்களை படிக்க வேண்டும். குறிப்பாக சனிக்கிழமைகளில் இதனால் அமைதியும் வளமும் பெருகும் என கூறப்படுகிறது. சனீஸ்வரர் தன்னை பிடிக்க வந்த போது சனி பகவானை ஆஞ்சநேயர் படாத பாடுபடுத்தியதால் ஆஞ்சநேயரிடம் இருந்து தப்பித்தால் போதும் என ஓடிவிட்டார். அப்போது என்னை விட்டு விலகியது போல் 7.5 ஆண்டு சனி பிடிக்கும் போது உன்னிடம் இருந்து விலக வேண்டும் என நினைத்து என்னை வழிபடும் என் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவையும் சங்கடத்தையும் நீ கொடுக்கக்கூடாது என ஆஞ்சநேயர் சனி பகவானிடம் கேட்டுக்கொண்டார். சனி பகவானும் சம்மதித்தார். எனவே 7.5 சனி அஷ்டம சனியின் போது நமது துயரங்கள் விலக ஆஞ்சநேயரை வழிபட்டால் பக்தர்கள் சனி பகவானிடம் இருந்து விடைபெறுவதற்கு ஆஞ்சநேயர் துணை புரிவார். ஒருவர் தன் வாழ்வில் மிக பெரும் சாதனைகள் புரிவதற்கு திடமான தன்னம்பிக்கையும் தைரியமாக முடிவுகள் எடுக்கும் திறனும் அவசியம். ஆனால் நம்மில் பலருக்கு இத்தகைய அம்சங்கள் இருப்பதில்லை. அதற்கு நாம் பிறக்கும் போதே நம்மிடம் அமைந்த குணாதிசயமும் நாம் வளர்ந்த சூழ்நிலைகளும் காரணமாக இருக்கலாம். இத்தகைய குறைகளைப் போக்கி நமக்கு மனோபலம் தர வல்லவர் ஸ்ரீராமரின் தூதுவரான ஆஞ்சநேயர். அவரை முழுமனதுடன் வணங்குவதன் மூலம் எதையும் சாதிக்கும் துணிவும் தன்னம்பிக்கையும் நம்மில் வளரும். அதன்படி அருள்மிகு காட்டு வீர ஆஞ்சநேயரை மனமுருக வேண்டினால் நம் கஷ்டங்களைப் போக்கும் வீரனாக மாறுகிறார் அவர். ஸ்ரீ காட்டு வீர ஆஞ்சநேயரை மனமார பிரார்த்தித்து வாழ்வில் துன்பங்கள் தொலைத்து இன்பங்கள் பெற்று மகிழ்ச்சியாய் வாழ்வோம்.
அஞ்சனை மைந்தனை அழகிய அனுமனை அனுதினம் நினைத்திடுவோம். ஜனகமகள் அவள் மனதினை மகிழ்வித்த மகிமையை புகழ்ந்திடுவோம். சுந்தர புருஷனை சொல்லின் செல்வனை மனதினில் நிறுத்திடுவோம். சஞ்சீவி மலை பெயர்த்த சிரஞ்சீவி அனுமனை சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம். கடல் தாண்டி வந்தாய் எம்மை பிறவி பெருங்கடல் தாண்டிட அருள் புரிவாய் ஆஞ்சநேயா. மலை தூக்கி நின்றாய் எம்மை உயர்ந்து நிற்க அருள் புரிந்து காத்திடுவாய் ராமதூதா. வாயு புத்திரனை வானர வீரனை வெண்ணை பிரியனை ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா.
மார்பில் ராமனை கொண்டவனவனே எங்கள் தெய்வம் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. அஞ்சனை மைந்தனை அழகிய அனுமனை அனுதினம் நினைத்திடுவோம். ஜனகமகள் அவள் மனதினை மகிழ்வித்த மகிமையை புகழ்ந்திடுவோம். அம்பு போல பறந்து சென்றாய், அன்பு வார்த்தை சொல்லி வந்தாய், கணையாழி காட்டிராமன் சேதி சொன்னாய். வாலில் தீயை பற்ற வைத்த வீணர் கூட்டம் அழித்து வந்தாய், வானர சேனையை நீ அமைத்து வைத்தாய். புஜ பல வீரனே யுக்தியில் சூரனே, பக்தியில் உச்சம் கண்ட ஸ்ரீ ஆஞ்சநேயா. சிவனின் அம்சமே சிறிய திருவடியே, ஸ்ரீராமன் பாதம் போற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயா. வாயுபுத்திரனை வானர வீரனை வெண்ணை பிரியனை ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. மார்பில் ராமனை கொண்டவனவனே எங்கள் தெய்வம் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. அஞ்சனை மைந்தனை அழகிய அனுமனை அனுதினம் நினைத்திடுவோம். வடை மாலை சாத்தி நிற்போம், வரம் கேட்டு பணிந்திடுவோம். ராகு எம்மை ஆதரிக்க அருள் புரிவாய். கனி என்று கதிரவனை பிடித்துவிட பறந்து சென்றாய், சனி பிடியை நீக்கிவிட அருள் புரிவாய். ஜெயராம பக்தனே ரகுகுல நண்பனே, திருநாமம் சூடிக்கொண்ட ஸ்ரீ ஆஞ்சநேயா. துதிக்கும் பக்தர்கள் துன்பங்கள் தீர்த்திட விதிக்கொரு விலக்களிப்பாய் ஸ்ரீ ஆஞ்சநேயா. வாயுபுத்திரனை வானர வீரனை வெண்ணை பிரியனை ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. மார்பில் ராமனை கொண்டவனவனே எங்கள் தெய்வம் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. அஞ்சனை மைந்தனை அழகிய அனுமனை அனுதினம் நினைத்திடுவோம்.
AalayamumAaradhanaiyum நிகழ்ச்சியில கிருஷ்ணகிரி தேவசமுத்திரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு காட்டு வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தை தரிசனம் செஞ்சோம். இதே மாதிரி அடுத்த வாரமும் ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.